கும்பகோணம் அருகே சூரியனார் கோவில் ஆதீனம் மகாலிங்க சுவாமியை மடத்திலிருந்து கிராம மக்கள் வெளியேற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கும்பகோணம் அருகே உள்ள சூரியனார் கோவில் ஆதீனத்தின் இருபத்தி எட்டாவது மடாதிபதி மகாலிங்க சுவாமிகள் கர்நாடகாவில் அக்டோபர் பத்தாம் தேதி ஹேமஸ்ரீ என்பவரை பதிவு திருமணம் செய்து கொண்டது உண்மைதான் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மகாலிங்க சுவாமிகள் ஆதீனமாக நீடிக்கக்கூடாது, மடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என அப்பகுதி கிராம மக்கள் கண்டன போஸ்டர் ஒட்டினர். இதைத் தொடர்ந்து மகாலிங்க சுவாமியை சந்தித்த கிராம மக்கள் ஆதீனமாக நீடிக்கக்கூடாது என்றும் மடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அப்பொழுது அறநிலைத்துறையிடம் பேசி முடிவெடுக்க வேண்டும் என்பதால் ஒரு நாள் அவகாசம் கேட்டுள்ளார். அதை ஏற்க மறுத்த கிராம மக்கள் மகாலிங்க சுவாமியை மடத்திலிருந்து உடனடியாக வெளியேற்றி மடத்தை பூட்டியுள்ளனர். இதையடுத்து மகாலிங்க சுவாமிகள் அருகிலுள்ள சூரியனார் கோவில் ஊராட்சி மன்ற அலுவலகத்தின் வாசல் பகுதியில் சென்று நாற்காலியில் அமர்ந்து கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறை துணை கண்காணிப்பாளர்கள் ராஜு, கீர்த்திவாசன் மற்றும் காவல்துறையினர் கிராம மக்களை அங்கிருந்து கலைந்து செல்ல அறிவுறுத்தினர். அப்பொழுது கிராமத்தில் உள்ள மற்றொரு தரப்பினர் மடத்தின் சாவியை மகாலிங்க சுவாமியிடம் கொடுக்க வேண்டும் என கூறியதால் இருதரப்பு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.